திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே கேளுங்கள், நல்லதையே செய்யுங்கள். எல்லாம் நல்லவையாகவே நடக்கும், நல்லவையாகவே நடக்கும். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய திருவருளையும் பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையில் திருக்கைச்சின்னம் எனும் தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்கைச்சின்னம் திருவாரூருக்கு தெற்கிலே திருநெல்லிக்கா என்று ஒரு ஊர் இருக்குது. நேற்று நம்ம திருநெல்லிக்காவை பற்றி பார்த்தோம். அந்த திருநெல்லிக்கா தொடர்வண்டி நிலையத்துக்கு கிழக்கே 3 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இது காவிரிக்கு தென்கரை தலங்களிலே 122வது தலம். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி போகிற பேருந்திலே சென்றால் கச்சனத்தில் இறங்கலாம். இதுக்கு கச்சனம்னு பேர். இப்போ கை சின்னம்னு சொன்னால் தெரியாது. கச்சனம் சின்னம்னே அடையாளம். கை சின்னம் என்பது கை சினம் என்று ஆயிற்று. இந்திரனும் இங்கு மணலாலே ஒரு சிவலிங்க திருமேனியை எழுந்தருளிவித்து பூசித்து வந்தான். பூசித்து வந்ததும் முடிவில் அதை கையால் எடுத்து இந்திரலோகத்துக்கு கொண்டு போகலான்னு நினைச்சான். அது எடுக்கும்போது எடுக்க வரல. வராதனால அவனுடைய கை அடையாளம் அந்த திருமேனியில் அப்படியே பதிஞ்சிருச்சு. அதுதான் கை சின்னம். கை சின்னம். சுவாமி பேர் கை சின்னநாதர். கை சின்னநாதர். இறைவியாருடைய திருப்பெயர் வெள்ளை நாயகி. தீர்த்தம் இந்திர தீர்த்தம், வஜ்ர தீர்த்தம். தலமரம் கோங்கிலவு.
இலவு கோங்கிலவு. தேவேந்திரன், திருநபந்து இவர்களெல்லாம் பூசித்து பேறு பெற்றிருக்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமானாலே பாடப்பெற்றது. அவருடைய பதிகம் ஒன்று உள்ளது. இந்த திருக்கைச்சின்னம் மதுரை ஆதீனத்தினுடைய அருளாட்சிக்கு உட்பட்டது. மதுரை ஆதீனம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். சண்பை நகர் வேந்தர் சொல் வேந்தரோடு, சண்பை நகர் வேந்தர் ஞானசம்பந்த பெருமான், சொல் வேந்தர் நாவுக்கரச பெருமான், நாவுக்கு அரசு அவர். திருவாஞ்சியத்திலே திருநீலகண்ட பெருமானை வணங்கினார்கள். தலையாலங்காடு முதலிய தலங்களை எல்லாம் பணிந்தார். திருவாரூர் சென்றார். திருக்காராயில் சப்த விடங்கர் தலங்களிலே ஒன்று திருக்காராயில் சென்றார். தேவூர், திருநெல்லிக்கா என்னும் தலங்களையெல்லாம் வழிபட்டு திருக்கை சின்னத்தை பரவி பாடிய பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்திலே அதாவது 45வது பதிகம், ரெண்டாம் திருமுறையில் 45வது பதிகம். மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். பாடலர் நான்மறையான் பைங்கொன்றை பாம்பினொடும் சூடலான் வெண்மதியம் துன்று கரந்தையொடும் ஆடலான் அங்கை அனல் ஏந்தி ஆட அரவ காடலான் மேவி உரை கோயில் கைச்சினமே என்பது பாடல். நான்மறைகள் வேதங்கள் இருக்கிறது. ருக்கு, யஜுர், சாமம், அதர்வனம்னு சொல்லக்கூடிய 4 வேதங்கள் அவை பாடல்களோடு கூடியவை. பாடல்களோடு கூடிய நான்மறைகளை அருளியவன் யாரு? அந்த வேதத்தை எல்லாம் அருளியவன் யாரு? நம்முடைய வேத நாயகன் சிவபெருமான் தான். பசிய கொன்றையை தலையிலே அணிந்திருக்கிறார். கொன்றையை மட்டுமல்ல, பாம்போடு அணிந்திருக்கிறார். பாம்பும் இருக்கேங்க. அது மட்டுமல்ல மெய்யன்பர்களே, வெண்மையான பிறை மதி, பிறை சந்திரன், செறிந்த கரந்தை தளிர் ஆகியனையெல்லாம் சூடி ஆடுகிறானா. அழகிய கையிலே அனலேந்தி விளையாடுகிறான். அனலேந்தி விளையாடும் பெருமானே, அனல் ஏந்தி ஆடும் அரவுடன் எங்கே இடுகாட்டிலே உரைகிறார். இடுகாட்டிலே உறைபவனும் ஆகிய சிவபெருமான் மேவி உறையும் கோயில், விரும்பி உரைகின்ற கோயில் திருக்கைச்சன்னம். திருக்கைச்சன்னம்.
சூடல்னா சூடுதல், துன்றுன்னா நெருங்கி இருக்கிறது. கரந்தை அது ஒரு பூ. காடலான் காட்டினன் இடுகாட்டைச் சேர்ந்தவன். அரவக்காடலான் சடைக்காடு தாமரைக்காடு வெள்ளக்காடு மாதிரி. அதனாலே அரவக்காடலான். திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பாடலார் நான் மறைய, பாடலார் நான் மறைய, பைங்கொன்றை பாம்பினோடும் சூடலார் வெண்மதியம் துன்று கரந்தையோடும் ஆடலான் அங்கை அனலே ஏந்தி ஆடரவக்காடலான் மேவி உரை கோயில் கைச்சினமே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லுகின்ற பேருந்திலே கச்சனம் என்று சொல்லி அங்கே இறங்கி அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு வெள்ளை நாயகி உடனமர் கைச்சினநாதருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுவோம். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனலத்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.